எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு கூட இருந்து உங்களை எல்லா தீங்குக்கும் தீமைகளுக்கும் விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, வாழ்க்கையில பல சுமைகளை நாம் சந்திக்கிறோம், பல சுமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் எல்லாவற்றிலும் இருந்து எங்களை விடுதலையாக்கி கொண்டுதான் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை எல்லா நெருக்கத்திலிருந்தும் எல்லா உபத்திரவத்திலிருந்தும் எங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். சங்கீத புஸ்தகத்துல ஒரு வார்த்தையை நம்ம கவனிக்கிறோம். ஐம்பத்தி நாலாவது சங்கீதம் ஏழாவது வசனத்துல தேவனுடைய மனிதனாகிய அங்கே தாவீது சொல்லுகிறான், அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுதலையாக்கினார். சப தாவீது சவுலுக்கு பயந்து பல இடங்களிலே ஓடுகிறான். அந்த இடத்திலே எங்கே ஒளித்துக் கொள்ளுகிறானோ, தாவீதுக்கு சத்துருக்களாயிருந்தவர்கள் அல்லது சவுலிடத்துல நல்ல பெயர்களை வாங்கிக் கொள்வதற்காக, இல்லாவிட்டால் பரிசுகளை வேண்டுவதற்காக அவனை அவர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். இங்கேதான் தங்கி இருக்கிறார், இங்கே வாரும், வந்தால் அவனை பிடித்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்லி அங்கே சவுலை வரவேற்கிறார்கள், வரவழைக்கிறார்கள். அந்த நேரத்திலெல்லாம் ஆண்டவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த இடத்திலிருந்து தாவீதை கடந்து போக பண்ணுகிறார். இல்லாவிட்டால் அந்த நேரத்துல சவுலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும். சத்துருக்கள் சில வேளையில சவுலுடைய சவுலை பின்தொடர்கிற நாட்கள் வந்துவிடும். அப்பொழுதுதான் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் எல்லா நெருக்கத்திலிருந்தும் எல்லா கஷ்டத்திலிருந்தும் சத்துருக்களின் கைகளுக்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் பலவிதமான நெருக்கத்தின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்களை காட்டி கொடுப்பதற்கு, இல்லாவிட்டால் உங்களை அவமானப்படுத்துறதுக்கு, உங்களை நிந்தைக்குள்ளாக்குறதற்கு சத்துருக்கள் பலவிதத்திலும் வகை தேடலாம். உங்களை பின்தொடர்கிற பல சவுலை போன்ற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையை பின்தொடர்ந்து கொண்டு உங்களை பிடிக்கலாம், அழிக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் அன்றைக்கு தாவீதை எல்லா நெருக்கத்திலிருந்தும் விடுதலையாக்கின தேவன் உங்களையும் விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எந்த விதத்தில் நெருக்கப்படுகிறீர்கள்? சில வேளைகளில உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பல நெருக்கங்கள், நீங்கள் வாழுகிற கிராமத்தில் பல நெருக்கங்கள், ஊழியம் செய்கிற பல பகுதிகளில் உங்களுக்கு நெருக்கங்கள், சொந்த ஜனங்களினால் நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களா?
ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை விடுதலை ஆக்கிற தேவன் உங்கள் அருகிலே இருக்கிறார். எல்லா உபத்திரவத்திலிருந்தும் எல்லா நெருக்கத்திலிருந்தும் உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, என்னையும் விடுதலையாக்கும் என்று நீங்களும் ஆண்டவரிடத்துல கேட்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குவார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் நெருக்கத்திலே, உபத்திரவத்திலே, நிந்தைகளிலே, அவமானங்களிலே எந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, வேலை செய்கிற இடங்களா இருக்கலாம், சூழல் சமுதாயமா இருக்கலாம், எந்தெந்த இடத்துல நெருக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு அவர்களை விடுதலையாக்கும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்களை எல்லா நெருக்கத்திலிருந்தும் விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். God bless you.